Hi viewers, welcome to super kitchen. நம்ம இந்த வீடியோல ரொம்ப சுவையான தம்ரூட் வீட்டில் ரொம்ப எளிமையா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோங்க. பொதுவா அரை கிலோ அளவுக்கு தம்ரூட் செய்யணும்னா கிட்டத்தட்ட ஒரு 6 முட்டைனாவது தேவைப்படும். ஆனா நம்ம இன்னைக்கு ரெண்டே ரெண்டு முட்டையை வச்சு 3/4 கிலோ அளவுக்கு தம்ரூட் சாஃப்டா, ஜூஸியா, டேஸ்டா வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த ரெசிபியை செய்யறதுக்காக மிக்சி ஜார் கப்ல அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை கூடவே 3 முழு ஏலக்காவை சேர்த்துட்டு தண்ணீர் சேர்க்காம நல்ல ட்ரையா ஃபைன் பவுடரா நைஸா இது போல அரைச்சி எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இதை முதல்ல செஞ்சிருங்க. அடுத்ததா ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதுல 2 முழு முட்டையை சேர்த்திருக்கேன். நான் மஞ்சள் கருவோடையே தான் சேர்த்திருக்கேன். இப்போ ஒரு விஸ்கோ இல்லட்டா ஒரு கரண்டி இல்லட்டா ஃபோர்க்கை வச்சு நல்லா இதை ஒரு நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கோங்க. நம்ம பீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இது மேல நல்ல நொர தட்டி இருக்கணும். இதுதான் சரியான பதம். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி பொடிச்சு வச்சிருந்தோம்ல சர்க்கரை பொடி, அதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மறுபடியும் நல்லா ஈவனா பீட் பண்ணிக்கோங்க. கைவிடாம நல்லா ஒரு நிமிஷத்துக்கு தொடர்ச்சியா பீட் பண்ணதுக்கு அப்புறமா இதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருந்தேன் இல்லையா, சோ ஒரு கப் அளவுக்கு வறுத்த வெள்ளை ரவை சேர்த்திருக்கேன். நான் மெஷரிங் கப்பால எடுத்திருக்கேன். நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கப்ல கூட மெஷர் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க எந்த கப்பால ரவையை மெஷர் பண்றீங்களோ அந்த கப்பால அரை கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்க்கணும். இப்போ நான் வறுத்த ரவை சேர்த்திருக்கேன். உங்ககிட்ட வறுக்காத ரவை இருந்ததுன்னா ரவையை ஒரு தடவை வறுத்துட்டு இதுல சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். நெய்யை வந்து அரை கப்புமே சேர்க்கல, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை கொஞ்சம் மீதமா எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கலாம். பொதுவா நம்ம தம்ரூட் செய்யும் போது நெய்யில செய்தாதான் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு பாருங்க. இப்ப பாருங்க, இந்த பேட்டர் வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சில இருக்கு இல்லையா? ஸோ இப்போ இது கூட பால் சேர்க்க போறோம். அதாவது நல்லா திக்கா காய்ச்சி ஆற வச்ச பாலா அரைக்கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மில்க் மைடு இருந்ததுன்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். மில்க் மைடு சேர்த்து செய்யும் போது தம்ரூட் ரொம்பவே அட்டகாசமான சுவையில் இருக்கும். ஆனால் நான் இன்னைக்கு மில்க் மைடுக்கு பதிலாக நல்லா திக்கான பால் அரைக்கப் அளவுக்கு சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மேற்கொண்டு கைவிடாம கலந்து விடுங்க. கலக்க கலக்க இது நல்லா லூஸான கன்சிஸ்டன்சிக்கு மாறிக்கிட்டே வருங்க. நான் இந்த தம்ரூட் செய்யறதுக்கு அரை கப் அளவுக்கு நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நெய் வந்து அரை கப் அளவுக்கு யூஸ் பண்றதுக்கு விருப்பம் இல்லைன்னா பாதி ரீஃபைண்ட் ஆயில் பாதி நெய்னு ரெண்டுத்தையுமே பாதி பாதி மிக்ஸ் பண்ணிட்டு அரை கப் அளவுக்கு இதுல சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி இப்படிதான் இருக்கும். இது போல கன்சிஸ்டன்சில பேட்டர் இருந்தா மட்டும் தான் தம்ரூட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும். இப்போ ஒரு தடுக்கா பேன்ல 10 முந்திரியை உடைச்சிட்டு சேர்த்திருக்கேன். நம்ம ஆல்ரெடி 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதுல இருந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை இந்த முந்திரி கூட சேர்த்துட்டு இந்த முந்திரியை நல்லா பொன்னிறமா வறுத்துட்டு இந்த பேட்டர் கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, மாவு நல்ல பதமா ரெடி ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம கையில 1 டேபிள் ஸ்பூன் நெய் மீதமா இருக்கு. இப்போ இந்த பேட்டரை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அடி கனமா இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் இருந்ததுன்னா அதுல நெய்யை அப்ளை பண்ணிட்டு இந்த பேட்டரை அதுல சேர்த்துக்கோங்க. நான் இது போல கேக் டின்ல நெய்யை அப்ளை பண்ணிட்டு இந்த பேட்டர் முழுசையுமே இந்த டின்ல சேர்த்துக்கிறேன். பாருங்க, மாவோட கன்சிஸ்டன்சி பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரியான கன்சிஸ்டன்சில தான் மாவு இருக்கணும். இப்போ மாவு முழுசையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டி வச்சு ஒரு தடவை ஈவனா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு விருப்பம்னா இதை அலங்கரிக்கிறதுக்காக இது மேல முந்திரி, திராட்சை இது மாதிரி உங்ககிட்ட இருக்கிற ட்ரை நட்ஸை வச்சு இது மேல டெக்கர் பண்ணிக்கலாம். இது மேல நட்ஸால டெக்கர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம கைவசம் 1 டேபிள் ஸ்பூன் நெய் பாக்கி இருந்தது இல்லையா, அந்த நெய் முழுசையுமே இப்போ இது மேல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம பேக் பண்ண போறோம். பேக் பண்றதுக்காக பிரஷர் குக்கரை மூடி போட்டு ஃபுல் ஃப்ளேம்ல 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ப்ரீ ஹீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இதுக்குள்ள ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண மாவை உள்ள சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு பிரஷர் குக்கரோட லிட்டில் கேஸ்கட் விசில் இது ரெண்டுமே போடாம மூடி போட்டு மூடி மீடியமான ஃப்ளேம்ல 30 நிமிஷத்துக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 30 நிமிஷம் கம்ப்ளீட்டா முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரஷர் குக்கர் லிட்டை ஓபன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம சேர்த்திருந்த தம்ரூட் பேட்டர் இப்போ சூப்பரான யம்மியான டேஸ்ட்ல தம்ரூட்டா நல்லா சுட சுட பேக் ஆகி வந்துருச்சுங்க. இது நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்றதுக்காக இது போல ஒரு ஷார்ப்பான டூல்ஸை உள்ள விட்டு குத்தி எடுத்து பாருங்க. டூல்ல வந்து பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது. அப்பதான் தம்ரூட் வந்து முழுமையா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இது கம்ப்ளீட்டா வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து வெளியில வச்சிடலாம். இந்த சமயம் இது நல்லா சூடா இருக்கும். ஸோ இது நல்லா கம்ப்ளீட்டா முழுமையா ஆறி முடிச்சதுக்கு அப்புறமா இதை நம்ம குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஆறி முடிச்சிருச்சு. இதை இப்போ நம்ம கட் பண்ண போறோம். நீங்க வந்து இதை அப்படியே டீமோல்டு பண்ணி கட் பண்றதா இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். இல்ல டைரக்டா டின்குள்ள வச்சு கட் பண்றதா இருந்தாலும் கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, கட் பண்ணும்போது கத்தி எந்த அளவுக்கு நல்லா உள்ள சாஃப்டா இறங்குதுன்னு. இது சாஃப்டா இருக்கிறது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ஜூஸியா நல்ல டேஸ்டாவே இருக்கும். பாருங்க, நல்ல மேல டார்க் லேயர்ல கீழே நல்ல லைட் லேயர்ல பாக்குறதுக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் எடுத்திருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டுக்கு எனக்கு 3/4 கிலோ அளவுக்கு தம்ரூட் கிடைச்சிருக்கு. இந்த ஸ்வீட்டை வெளியிலே வச்சு 3 நாள் வரைக்கும் சாப்பிடலாம், கெட்டே போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபி உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபி வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.